Hi guys, welcome to our channel. என்னடா பொங்க பானையை திடீர்னு எடுத்தோடனே காட்டுறோம்னு நினைக்காதீங்க. இது பொங்கல் அன்னைக்கு எடுத்த vlog. அது மட்டும் இல்லாமல் இது என்னடா புது குரலாக இருக்கே அகவேல் குமரன் சேனலில் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? என்னை பற்றின இன்ட்ரோ பின்னாடி வரும். இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த vlog, அதை தான் அப்லோட் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே வந்து காலையிலேயே பொங்கல் வச்சுருவோம். 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு பொங்கல் வச்சாச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் ஆனால் டிலே ஆயிடுச்சு. போன வருஷம் நான் தான் பொங்கல் வச்சேன். இந்த வாட்டி எங்கள் அத்தை வைக்கிறாங்க. போன வருஷம் வந்து தம்பி பிறந்து 2.5 மாதம் பொங்கல் வச்சேன். இந்த வாட்டி கொஞ்சம் எந்திரிக்கிறதுல லேட் ஆனதுனால இந்த தடவை எங்கள் அத்தை பொங்கல் வைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து சூரிய பொங்கல் வைப்போம். ஆனால் வாசலில் வைக்கிற பொங்கல் கிடையாது, வீட்டுக்குள்ளேயே வைக்கிற பொங்கல் தான். அதை பொறுத்த வரைக்கும் ஒரு பானையில் வெண்பொங்கலும் ஒரு பானையில் சக்கரை பொங்கலும் வைப்போம். அந்த பித்தளை பானை வந்து வெண்பொங்கல், சில்வர் பானை வந்து சக்கரை பொங்கல். எங்கள் அத்தை பொங்கல் ரெடி பண்ணுற கேப்பில் நான் வந்து கோலம் போட போயிட்டேன். கோலம் போட்டுட்டு சாமிக்கு தேவையான எல்லா விஷயமும் செஞ்சிட்டு இருந்தேன். இதில் வேற என் பையன் எந்திரிச்சு அது வேற என்ன வேலை பார்க்க விடாமல் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால இந்த வருஷம் என்னால் பொங்கல் வைக்கிறதுக்கு முடியல. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு காலைலலாம் எந்திரிச்சு பொங்கல் வச்சுருவோம். ஆனால் வந்து 6 மணிக்கு மேலே தான் சூரியன் மேலே வந்ததுக்கப்புறம் நாங்கள் பூஜை போடுவோம். இதுதான் வருஷம் வருஷம் பண்ணுறது. இது வந்து எனக்கு 3வது பொங்கல். இந்த வருஷத்தோட இது 3வது பொங்கல் எனக்கு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 இயர்ஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 6 மணிக்கு மேலே பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை வேறு இருந்தது. அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் ஆனால் 8 மணிக்கு மேலே தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா யமகண்டம் அது இதுன்னு இருந்துச்சா, அதெல்லாம் பார்த்துட்டு நல்ல நேரமும் இல்லாமல் கெட்ட நேரமும் இல்லாத ஒரு நேரத்தை பார்த்து நாங்கள் பூஜை போட்டோம். போட்டிருக்கலாம் நேரம் நல்ல நேரம் பார்த்து, ஆனால் கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்ததுனால போட்டாச்சு. இதில் நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். இந்த பனியை பார்க்கும்போது எங்கள் கல்யாணத்தை அன்னைக்கு நடந்த விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இது வந்து ஒரு 9:30க்கு மேலே, 9:30க்கு மேலே தான், ஒரு 10 o'clock இருக்கும். நாங்கள் வந்து கிளம்பி போனோம். பார்த்தா ஒரே பனி, ரோட்டில் கூட அந்தளவுக்கு ஆளுங்க இருக்கிறதே தெரியல. அதெல்லாம் யோசிக்கும் போது எங்கள் கல்யாணத்தன்னைக்கு வந்தவங்க எல்லாரும் சொன்னது, ரோட்டில் ஒரு எய்த்தாப்புல வர வண்டி கூட தெரியல, அந்த அளவுக்கு பனியாக இருந்துச்சு அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. அந்த ஞாபகங்கள் வந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அகவேல் குமரன் vlogs சேனல்ல என்ன வீடியோ பதிவு பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தை 1 பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இன்னைக்கு வந்து பொங்கல் அதுவுமா தங்கச்சி வந்து ஒரு கடை ஓபன் பண்றாங்க, ஜவுளி கடை. அந்த திறப்பு விழாவுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதை பத்தின vlogs தான் நம்ம போட போறோம். அப்புறம் வந்து நம்ம அகவேல் குமரன் vlogsல வந்துட்டு புதுசா ஒருத்தவங்க இந்த vlogல வந்துட்டு ஜாயின் ஆக போறாங்க. அவங்க வந்துட்டு அவங்கள பத்தி சொல்லணும்னா, இப்போ புழுக்கம் ஏற்படும் போது தானா ஆட்டோமேட்டிக்கா மழை பெய்யுது பாத்தீங்களா? அதே மாதிரி இயற்கை வந்து சில பேர்கிட்ட ஒரு சில பேரை கொண்டு வந்து சேர்த்தும். அந்த மாதிரி என்கிட்ட வந்து சேர்ந்தவங்க தான் இவங்க. வேற யாரும் இல்ல, என்னோட ஒய்ஃபு தான் அவங்க. அவங்க வந்துட்டு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்டா நான் பாக்குறேன். அவங்கள வந்துட்டு இந்த பிளாக்ல இப்ப ஜாயின் ஆகுறாங்க. நீங்க வந்து வரலாம். இவங்க தான் அவங்க. இவர் தான் அகவேல் குமரன். இவங்க தான் நம்மளுடைய ஃபேமிலி. இப்போ வந்துட்டு கடை திறப்பு விழாவுக்கு போயிட்டு இருக்கோம். நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்றியே.
Happy Pongal to all.
ஓ ஆமால, இன்னைக்கு பொங்கல். நம்ம வந்துட்டு நம்ம தம்பிங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்களை பத்தி நம்ம சேனல்ல வந்து அறிமுகம் தேவையில்ல. ஏன்னா ஏற்கனவே சுதந்திர தினத்துக்கு ராஜபாளையத்தை வச்சு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருக்கோம். அதே போல அரையாண்டு லீவ்ல வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணோம். அது எதை பத்தி பதிவு பண்ணோம்? நியூ இயர் 2026 நியூ இயருக்கு வந்துட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணி அது நல்லா வரவேற்பான வீடியோவா இருந்தது. பசங்களுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு தை திருநாள், தை 1ஆம் தேதி இன்னைக்கு பொங்கல். இன்னைக்கு நம்ம தம்பிங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். தம்பிங்க வந்துட்டு பொங்கல் விஷ் பண்ண போறாங்க. சொல்லுங்க தம்பி, பொங்கல் வந்துட்டு எதுக்காக கொண்டாடுகிறோம்? அது வந்துட்டு பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க.
உழவருக்காக கொண்டாடுறோம். உழவர்னால பொங்கல் ஷேர் பண்றோம்.
பொங்கல் வாழ்த்து சொல்லு.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்ம அகவேல் குமரன் vlogs channel மூலமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே போல பொங்கல் வந்துட்டு நம்ம தமிழர்கள், விவசாயிகள், அப்புறம் வந்துட்டு வேளாண்மையில வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி கடினமான வேலையில ஈடுபடுறவங்க வந்துட்டு பொங்கலை வந்துட்டு செலிப்ரேட் பண்றாங்க. அதே போல பொங்கல் வந்துட்டு தமிழ்நாடு, நம்ம இந்தியா மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற அனைத்து தமிழர்களும் இந்த பொங்கல் பண்டிகையை பெரிய அளவுல கொண்டாடிட்டு வராங்க. அதுக்கு முக்கியமா இருக்கிறது வந்துட்டு விவசாயிகள் தான். விவசாயிகளும் வேளாண்மையும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல நம்ம அவங்களுக்கான வாழ்த்து சொல்றோம். நன்றி.